வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் நடைபெறவிருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சி கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி தான் நாம் இந்த பதிவில் தெளிவாக பார்க்கவிருக்கிறோம். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் ஐந்தாம் இடத்திற்கு உரியவராகவும் ஆறாம் இடத்திற்கு உரியவராகவும் விளங்குகிறார். அதாவது பாக்கிய ஸ்தானாதிபதி, ருண சத்ருஸ்தானாதிபதி, அதாவது உங்களுக்கு சில பாக்கியங்களை கொடுக்கக்கூடியவர். ஐந்தாம் இடம் என்பது புத்திஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒரு பாக்கியஸ்தானம். ஆக அந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவராகவும் ஆறாம் இடத்திற்கு உரியக்கூடியவராகவும், ஆறாம் இடம் என்பது ருண சத்ருஸ்தானம், எதிரிஸ்தானம் என்பது பொருள். அதாவது நோய் நொடிகளை கொடுக்கக்கூடியதும் எதிரிகளை சம்பாதிக்கக்கூடியதாகவும், அதாவது கடன் உபாதைகள் இவைகளை நமக்கு அளிக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறது. ஆக இரண்டு வீட்டுகளுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த சனி சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். அதாவது ஏழாம் இடம் என்பது கலத்திரஸ்தானம். அதே நேரத்தில் லைஃப் பார்ட்னர், பிசினஸ் பார்ட்னர் என்று சொல்லக்கூடிய கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் இந்த ஸ்தானம் பொருந்தும். அடுத்து நண்பர்கள், அதாவது நம்மளுடைய நண்பர்களிடத்தில் சில பிரச்சனைகளையும் இந்த ஸ்தானம் நமக்கு கண்டிப்பாக கொடுக்கும். ஏனெனில் ஆறுக்குரியவனாக இருந்து ஏழாம் இடத்தில் தற்போது பெயர்ச்சி அடைகிறார். ஆறாம் இடம் என்பது சத்ரு. ஆக இங்க சத்ருவாக விளங்கக்கூடிய சனி ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கும் பொழுது நமக்கு கட்டிய மனைவியோ கணவனோ நமக்கு சத்ருவாக இருப்பார்கள். உண்மையில் அது சத்ரு கிடையாது. அவர்கள் சொல்லக்கூடிய சொற்களோ அவர்கள் செய்யக்கூடிய செயல்களோ நமக்கு எதிரானதாக, நமக்கு பிடிக்காத விஷயங்களாக இருக்கும். ஆகவே தான் அது நமக்கு சத்ருவாக இருக்கிறது. அதே நேரத்தில் இவ்வளவு நாள் நல்ல கூட்டு தொழில் செய்தவர்கள் கூட தற்போது கூட்டு தொழிலில் சில முரண்பட்ட விஷயங்களை செய்வார். அதாவது நமக்கு தெரியாமலேயே திருடுவது, பொய் சொல்வது, இப்படிப்பட்ட செயல்களை நல்ல நண்பர்களாக இருந்தால் கூட செய்யக்கூடும். ஆகவே நாம் இந்த விஷயங்களில் மிகவும் கவனமாக இருந்து கொள்வது நல்லது. அதாவது நண்பர்களிடத்திலும் கூட்டு தொழில் செய்பவரிடத்திலும் கணவன் மனைவியிடத்திலும் நாம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அதாவது முக்கியமாக நீங்கள் நிதானமாக ஒரு விஷயத்தை கூர்ந்து அவர்கள் சொல்வதை நன்கு கேட்டு அறிந்து செய்தீர்களானால் நிச்சயம் உங்களுக்குள் எந்த ஒரு பிரிவினைகளோ சண்டை சச்சரவுகளோ ஏற்படாது. சுமூகமாக நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கும். ஆகவே இது கண்டக சனியாக இருந்தாலும் இந்த சனியினுடைய தாக்கத்தை நாம் நிச்சயம் எதிர்கொள்ள முடியும். அதே நேரத்தில் இந்த சனி உங்களுடைய ஜென்மத்தை பார்க்கிறார், அதாவது உங்களுடைய ராசியை பார்க்கிறார் ஏழாம் இடத்திலிருந்து. ஆக உங்களுக்கு முக்கியமாக மன உளைச்சல்கள் அதிகமாக ஏற்படும். அதுவும் குறிப்பாக மனைவி, கணவன் இவர்களிடத்தில் இருந்தும் நண்பர்களிடத்தில் இருந்தும் கூட்டு தொழில் செய்யக்கூடிய அந்த கூட்டாளிகளிடத்திலிருந்தும், பிஸ்னஸ் பார்ட்னர் என்று சொல்லக்கூடிய அந்த பார்ட்னரிடத்திலிருந்தும். ஏனெனில் அவர்கள் நமக்கு அந்த தொழிலில் சில முரண்பட்ட விஷயங்களை செய்வார்கள். திருடு, பொய் சொல்லுதல், பொருட்களை களவாடுதல், இப்படிப்பட்ட விஷயங்களை செய்வார்கள். ஆகவே நாம் கவனத்துடன் இருந்து கொண்டால் இந்த விஷயங்களிலிருந்து நாம் மீண்டு விட முடியும். ஆகவே சனி இப்படிப்பட்ட செயல்களைத்தான் நிச்சயம் செய்வார். இந்த சனி மந்தக்காரகன் என்பதனால் மெல்ல மெல்ல நமக்கு நடக்கும். ஆகவே நமக்கு அது தெரியாமல் கூட போகும். ஆகவே நாம் அதை கூர்ந்து கவனித்து சரி செய்து கொண்டால் நிச்சயம் அந்த சனியினால் நமக்கு எவ்வித பாதிப்புகளும் ஏற்படாது. அதே நேரத்தில் இந்த சனி பகவான் தான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து மூன்றாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம் ஆகிய அந்த மூன்று பார்வைகள் உண்டு. ஏழாம் இடம் பார்வையாகத்தான் நம்மளுடைய வீட்டை பார்க்கிறார், அது நம்மளுடைய ராசியை பார்க்கிறார். ஆகவே இது நமக்கு ஜென்மத்தை குறிக்கிறது. ஆகவே சமசப்தமஸ்தானமான ஏழாம் பார்வையாக நம்முடைய ராசியை பார்ப்பதால் நாம் மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடும். ஆகவே முடிந்த அளவுக்கு சனீஸ்வரனை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. ஆஞ்சநேயர் வழிபாடு அல்லது Bhairavar வழிபாடு, இந்த வழிபாடுகளை மேற்கொள்ளும் பொழுது மன உளைச்சல்களிலிருந்து நாம் நிச்சயம் மீண்டுவிட முடியும். அவர் நமக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறார். அதாவது ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், முன்னோர்களுடைய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தையும் பார்ப்பதால் நமக்கு முன்னோர் வழி சில பிரச்சனைகளும் இருக்கக்கூடிய மூத்தவர்களிடத்திலும் நாம் சற்று வணங்கி செல்வது மிக மிக நல்லது. அவ்வாறு சென்றால் நிச்சயம் சனியினால் நமக்கு எவ்வித பாதிப்புகளும் ஏற்படாது. அதே நேரத்தில் இவர் நான்காம் இடமான சுகஸ்தானத்தையும் பார்க்கிறார். ஆகவே சுகஸ்தானம், கல்விஸ்தானம், வீடு, வாகனஸ்தானம், தாயார் ஸ்தானம் போன்ற இந்த ஸ்தானங்களை பார்ப்பதால் தாயார் உடைய உடல்நிலையிலும் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அவர்களிடத்திலும் நாம் அன்பு பாராட்ட வேண்டும். இல்லைனால் அவர்கள் மூலியமாக நமக்கு மனக்கசப்புகள் நிச்சயம் ஏற்படும். அதே நேரத்தில் வீடு, வாகனங்களில் கவனம் தேவை. இல்லை என்றில் வாகனத்தால் நமக்கு சில பிரச்சனைகள் ஏற்படும், பழுது ஏற்படும். அதை செலவு செய்வதற்காக சில தொகைகளை செலவிட வேண்டியது இருக்கும். ஆகவே மாணவர்கள் கல்வியிலையும் சில மந்தமான புத்தியோடு சரியாக படிப்பு படித்தாலும் அது நினைவில் கொள்ளாமல் இருப்பார்கள். ஆகவே ஆழ்ந்து படிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது இந்த கண்டக சனி காலங்களில். ஆகவே சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த நான்காம் இடத்தில் சனியினுடைய பார்வை பதிவதால் நமக்கு சற்று நாம் சுகமில்லாதது போல நம்மளுடைய மனமும் செயலும் இருக்கும். ஆகவே சனீஸ்வரனை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யுங்கள். சனீஸ்வரனுக்கு உண்டான மந்திரமான ஓம் ஸ்ரீம் ரூம் ரூம் சனீஸ்வராய நம என்ற இந்த மந்திரத்தை நீங்கள் சனிக்கிழமை தோறும் ஒரு நூற்றி எட்டு முறை உச்சாடனம் செய்து நெய் விளக்கோ அல்லது நல்லெண்ணெய் விளக்கு, நல்லெண்ணெய் விளக்கு தான் போட வேண்டும். ஆகவே நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பு சனீஸ்வரரை. அதே நேரத்தில் காக்கைக்கு எள் கலந்த உணவு வைப்பது சிறப்பு. ஊனமுற்றவர்கள் இவர்களுக்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவிகளை செய்வதும் அதைவிட சிறப்பு. அதிலும் மேலானது அன்னதானம். அன்னதானம் செய்தால் நீங்கள் எப்பேற்பட்ட இந்த சனியினால் ஏற்படப்பட்ட துன்பங்களாக இருந்தாலும், நம்மளுடைய பூர்வ ஜென்ம பலன்களால் ஏற்பட்ட துன்பங்களாக இருந்தாலும், அந்த துன்பங்களிலிருந்து நிச்சயம் நீங்கள் மீண்டு விடுவீர்கள். இந்த கண்டக சனி உங்களை எந்த விதத்திலும் பெரிதாக பாதிக்காது. ஆகவே கணவன் மனைவியோ அல்லது நண்பர்களிடத்திலோ எவ்விதத்திலும் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டு பிரிவினைக்கு இட்டு செல்லாத வண்ணம் இந்த சனி உங்களை சனீஸ்வரனுக்கு பொதுவாக நீங்கள் சனிக்கிழமை தோறும் வழிபாடு செய்வதுதான் மிக மிக சிறப்பு. இவ்வாறு நீங்கள் சனீஸ்வரனை வழிபாடு செய்தாலோ அல்லது ஈஸ்வரனை வழிபாடு செய்தாலோ ஆஞ்சநேயரை வழிபாடு செய்தாலோ அல்லது அஷ்டமி தோறும் Bhairavar க்கு விளக்கேற்றி வழிபாடு செய்தாலோ இப்படி செய்தீர்களானால் நிச்சயம் இந்த கண்டக சனி உங்களை எவ்விதத்திலும் பாதிக்காது. ஆகவே இந்த சனி பெயர்ச்சியை கண்டு நீங்கள் எந்த விதத்திலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆகவே நான் சொன்ன இந்த சனீஸ்வரனுக்கு உண்டான மந்திரத்தை மட்டும் தொடர்ந்து நீங்கள் உச்சாடனம் செய்து வாருங்கள். தினமும் கூட நீங்கள் நூத்தி எட்டு முறை ஓம் ஸ்ரீம் ரூம் ரூம் சனீஸ்வராய நம என்று தினமும் கூட நீங்கள் ஒரு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை கூறிவிட்டு பிறகு எந்த காரியங்கள் செய்தாலும் இந்த கண்டக சனியால் எவ்வித பாதிப்புகளும் இல்லாமல் நீங்கள் வாழ முடியும். ஆகவே நீங்கள் இதை செய்து பயன்பெறுவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.